மேச ராசிக்கு எந்த கடவுளை வழிபட்டா நல்லது?
குலதெய்வ வழிபாடு, அதற்கூட கஷ்டகாலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசி மேஷ ராசியாக இருக்கிற பட்சத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு வச்சுக்கிறது முன்னேற்றம் காணக்கூடிய. ஒரு மனுஷாளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை கையெடுத்து நமஸ்காரம் பண்ணு அப்படிங்கிறது சாஸ்திர விதி, ஆன்மீக உண்மை. அந்த வகையில் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டம் இருந்தாலும் கந்த பெருமான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணைகிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்காக நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir இணைகிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், பன்னிரெண்டு ராசிகளில் முதல் ராசியான மேச ராசிக்கு வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு பலிக்கும், சில பேர் பலிக்காது. சொல்றதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த மாதிரி சில பேர்த்துக்கு வந்து ஒரு எண்ணங்கள் இருக்குது சார். எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம், ஒருவேளை வந்து ஒரு நல்லதே சொன்னாலும் வந்துட்டு இது நம்மளுக்கு நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து எனக்கான கடவுள் யார், எனக்கான என் ராசிக்கான தெய்வம் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கும். அது நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்க சார். ஸோ மேச ராசிக்கு எந்த கடவுளை வழிபட்டா நல்லது?
பொதுவாகவே எல்லா ராசிகளுக்குமே யோகம் இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாஸ்திரம் சொன்ன அந்த விஷயத்தில் வந்து சந்தேகம் இல்லாமல் நம்ம உறுதியாகவே நம்பலாம். அந்த வகையில் நிறைய பேர் மேசராசிக்கு உண்டான சிறப்புகளை சொல்லும் பொழுது, மேசராசிக்கு இந்தந்த வயசில் யோகம் வரும்னு சொல்லும் பொழுது, இந்த வயசை கடந்து கூட எனக்கு யோகம் வரலையே, அப்போ வந்து மேசராசிக்கு சொல்வதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்வி அல்லது சந்தேகம் அல்லது தடுமாற்றம் இருந்துகிட்டு இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு காலங்களில் யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த யோகங்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா பொதுவாகவே அந்தந்த ராசிக்குண்டான மேலோட்டமான யோகம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஆழமான யோகம் அல்லது அதிர்ஷ்டமான யோகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான யோகங்களை நீங்கள் பூரணமாக அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களை நீங்களே நன்மையான வகையில் அனுபவிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வழிபாடு. பொதுவாக வழிபாடு அப்படிங்கிறது வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு இருந்துகிட்டு இருக்குது. கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு இருந்துகிட்டு இருக்குது. அதுவெல்லாம் ராசி தேவதை சம்மந்தப்பட்ட, நட்சத்திர தேவதை சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு ராசிகளுக்கு உண்டான, அதாவது பிறந்த தேதிக்கான வழிபாடுகளும் இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு மத்தியில் மேச ராசிக்கு உங்களுக்கு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்கள் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கணும் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு, அதற்கூட கஷ்டகாலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசி மேஷ ராசியாக இருக்கிற பட்சத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு வச்சுக்கிறது முன்னேற்றம் காணக்கூடிய. ஒரு மனுஷாளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை கையெடுத்து நமஸ்காரம் பண்ணு அப்படிங்கிறது சாஸ்திர விதி, ஆன்மீக உண்மை. அந்த வகையில் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டம் இருந்தாலும் கந்த பெருமான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை மேஷ ராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணும் பொழுது மேன்மை அப்படிங்கிற விஷயத்தை மேலோட்டமாக இல்லை ஆழமாகவே சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதற்கு மேலே இந்த மாதிரியான முருகப்பெருமானுடைய வழிபாடு வச்சுக்கிட்டு இருக்கிறேன், குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டு இருக்கிறேன், இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் நான் நிறைய தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய ராசி மேச ராசியாகவே இருந்தால் கூட எனக்கு மேன்மை கிடைக்கல, நல்லது நடக்கலை, எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் யோக ஜாதகம்னு சொல்கிறாங்க, அந்த யோகம் என்னுடைய வாழ்க்கையில் வரல அப்படின்னு கவலைப்படுறவங்க இதே முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கும் பொழுது நெல்லிக்கனி மரம் இருக்கும் இல்லையா, அதாவது நெல்லிக்காய் மரத்துக்கடியில் ஒரு வெள்ளி விளக்கு ஏற்றலாம். வெள்ளி விளக்கு ஏற்ற முடியாதவங்க அகல் விளக்கு என்று சொல்லக்கூடிய மண் விளக்கு ஏற்றலாம். அப்படி நெல்லி மரம் கிடைக்காதவங்க நெல்லிக்காய் கிடைக்கும் இல்லையா, அந்த நெல்லிக்காயை வாங்கி அதில் வந்து ஒன்பது கனியை வந்து தளவாழ இலையில வச்சு அந்த ஒன்பது நெல்லிக்கனிக்கு மத்தியில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி உங்களுடைய அதாவது மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களை அந்த நெல்லிக்கனி முன் முன்னாடி நின்று நமஸ்காரம் வச்சு முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் விழி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K.Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், மேச ராசிக்காரர்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த அளவுக்கு பயனளிக்கக்கூடியவையா இருக்கு சார்?
குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது மேஷ ராசி மட்டுமல்ல, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும், எந்த தேதியில் பிறந்திருந்தாலும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும், ஏன் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்திகளை, அதாவது அஞ்சு பஞ்சபூதங்களுடைய மிகப்பெரிய ஆங்காரமான சக்திகளை உங்களுக்கு அனுபவ ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் இது குலதெய்வ அருள் நிறைந்த இந்த குலதெய்வ விருட்சம். இது வந்து பொருள் அல்ல, கடவுளுடைய அருள் அப்படிங்கிறத நிறைய முறை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் எந்த ராசியாகவே இருந்தால் கூட உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறது எல்லோரும் வச்சுக்கிறோம். குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிறோம். இரண்டுமே தெரிஞ்சவங்க இந்தந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தால் கூட ராசிக்குன்னு ஒரு தேவதை இருக்குது, நட்சத்திர தேவதை இருந்துட்டு இருக்குது, பிறந்த தேதிக்கான ஒரு தேவதை இருந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பிறந்த திதின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மனுஷாலுடைய தலை விதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தகர்த்தெறியக்கூடிய ஒரு விதி இருக்கும் இல்லையா, அந்த விதி சம்பந்தப்பட்ட விதி தேவதை சம்பந்தப்பட்ட திதி தேவதா சம்பந்தப்பட்ட பூஜைகள் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் யாராக இருந்தாலும் குலதெய்வ விருட்சம் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மட்டும் நல்லது அப்படிங்கிறத விட உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே, அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசு குழந்தை இருக்கும், வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கும், அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, தாத்தா இருக்கும், பாட்டி இருக்கும். இந்த மாதிரி எந்தெந்த வயசில் இருந்தாலும் அந்தந்த வயசுக்கு தகுந்த அப்பட்டமான பலன்களை அனுதினமும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சம்தான் குலதெய்வ விருட்சம். அதனால் இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா வாரம் ஒரு முறை, எண்ணி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வந்து அதுக்கு கற்பூர தீபம் காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுவரையில் எந்தெந்த தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டு உங்களுக்கு நல்லது நடக்கலின்னு கவலைப்பட்டீங்களோ அத்தனை தெய்வங்களுடைய மொத்த ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமான பொக்கிஷம் இந்த குல தெய்வ விருட்சம்.
சார், மேச ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வந்து வழிபடலாம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க சார். அண்ட் இது வந்து குலதெய்வ விருட்சம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம், எல்லாத்துக்குமே ஒரு அனுகிரகம் கிடைக்கக்கூடியவை அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அது மேஷ ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே வந்து இது பயனளிக்கக்கூடியவை, எல்லா மதத்தினரும் வந்து வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிறப்புகளை வந்து எடுத்து சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.